வணக்கம். உண்மையான தலைமைத்துவம்னா என்ன? அது பட்டங்கள்லயா இருக்கு? இல்ல, அது குணத்துல இருக்கு. வாங்க, ஒரு தனி நபரோட கதை மூலமா அந்த பயணத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். தமிழ்ல ரொம்ப அழகான ஒரு பழமொழி இருக்குங்க. ஒழுக்கம் தலைமைக்கு அடிப்படை. அதாவது discipline is the foundation of leadership. நாம இன்னைக்கு பார்க்க போற முழு கதைக்குமே இதுதான் அஸ்திவாரம். இந்த கொள்கைய தான் வாழ்க்கையில வாழ்ந்து காட்டுற ஒரு இளம் தலைவர் தான் முகமது உசேர். உண்மையான தலைமைத்துவங்கிறது பதவியால வர்றதில்ல, அது குணத்தால் கட்டமைக்கப்படுறதுங்கிறத இவரோட பயணம் நமக்கு ரொம்ப அழகா சொல்லிக் கொடுக்குது. சரி வாங்க, அவரோட பயணத்துக்குள்ள நாமளும் கொஞ்சம் எட்டி பார்ப்போம். அவரோட பாதை எப்படி ஆரம்பிச்சது, அந்த வழியில அவர் கத்துக்கிட்ட பாடங்கள் என்னன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, சின்ன வயசுல இருந்தே அவரோட தலைமை பொறுப்புகள் எப்படி படிப்படியா வளர்ந்திருக்குன்னு. தொடக்கப்பள்ளியில மாணவர் தலைவரா ஆரம்பிச்சு உயர்நிலைப் பள்ளியில ஆலோசகரா இருந்து அவரோட பயணம் ரொம்ப சீரா முன்னேறி இருக்கு. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, தலைமைத்துவத்தை பத்தின அவரோட புரிதல் எப்படி மாறி இருக்கு பாத்தீங்களா? முதல்ல நான் ஒரு முன்மாதிரியா இருக்கணும்னு நினைச்சதுல இருந்து இப்போ ஒரு முழு டீமையும் மேம்படுத்தணும், அவங்களுக்குள்ள மன உறுதியை வளர்க்கணும்னு அவரோட பார்வை விரிவடைஞ்சிருக்கு. இவ்வளவு அர்ப்பணிப்பா கடினமா உழைக்கும் போது அதுக்கு அங்கீகாரம் கிடைக்காமலா இருக்கும்? கண்டிப்பா பல சாதனைகள் மூலமா அவருக்கு அங்கீகாரம் கிடைச்சது. மிகச்சிறந்த மாணவர் விருது, முன்னாள் மாணவர் தலைவர் விருது, எடியூசிவ் விருதுகள்னு அவரோட பங்களிப்பும் சரி குணமும் சரி பல வழிகள்ல அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இந்த விருதுகள் மட்டும்தான் ஒரு தலைவரோட தாக்கத்தை உண்மையா அளந்து சொல்லிடுமா? இந்த கேள்விதான் நம்மள வெறும் வெளிப்படையான அங்கீகாரத்தை தாண்டி அவரோட உள் மதிப்புகளை பார்க்க வைக்குது. அப்போ அசல் விஷயம் என்ன தெரியுமா? முகமது உஜேரை பொறுத்த வரைக்கும் உண்மையான பரிசுங்கிறது அந்த விருதுகள் கிடையாது, அந்த பயணத்துல கிடைச்ச அனுபவமும் அவர் சம்பாதிச்ச உறவுகளும் தான். சரி, இந்த கதை இதோட முடியல. இது எப்படி ஒரு பெரிய விஷயமா மாறுச்சுன்னு பார்க்கலாம். உஜேர் மாதிரியான கதைகள்ல மிகப்பெரிய சக்தி இருக்கு. அதனாலதான் சிங்கப்பூர் தமிழ் இளைஞர் மன்றம் இந்த கதைகளை எல்லார்கிட்டயும் கொண்டு சேர்க்கணும்னு ஒரு முடிவெடுத்தாங்க. அவங்களோட அக்கறையை இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம் பாருங்க. சும்மா இளைஞர்கள்னு ஒரு பொதுவான வார்த்தையை பயன்படுத்தாம இளையர் அப்படின்னு வார்த்தையை தேர்ந்தெடுத்தது அவங்களோட கலாச்சார புரிதலையும் மொழி மேல இருக்கிற மரியாதையும் காட்டுது. இந்த கதைகளை பகிர ஆரம்பிச்ச இந்த முயற்சி ஒரு வடிவத்துல ஆரம்பிச்சு இப்போ அதை விட பல மடங்கு பெரிய ஒரு விஷயமா வளர்ந்து நிக்குது.
முதல்ல ஒரு அச்சு புத்தகமா ஆரம்பிச்ச இந்த முயற்சி இப்போ உலகத்துல யார் வேணும்னாலும் பார்க்கக்கூடிய ஒரு ஊடாடும் டிஜிட்டல் காப்பகமா மாறியிருக்கு.
இது வெறும் ஒரு வெப்சைட் கிடையாதுங்க. இது உத்வேகத்துக்காகவும் தகவலுக்காகவும் தொடர்புகளுக்காகவும் உருவாக்கப்பட்ட ஒரு தளம். அதனால தான் இது ரொம்பவும் முக்கியம். அப்ப பாருங்க, முகமது உசைரோட தனிப்பட்ட கதை உத்வேகம்னா என்னன்னு காட்டுது. இந்த டிஜிட்டல் காப்பகம் அந்த உத்வேகத்தை எப்படி உலகத்துக்கே கொண்டு போலான்னு காட்டுது. ரொம்ப அழகான இணைப்பு இல்லையா? இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். உங்களை சுத்தி நாம இன்னும் கவனிக்காத, சொல்லப்படாத எத்தனை தலைமைத்துவ கதைகள் இருக்கு? அதை கண்டுபிடிச்சு மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறது எவ்வளவு முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.